இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி 12 லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு 50% வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்கே உச்சமாகிறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போய் உச்சமாவார். அப்போது 2ஆம் இடம், நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல யார் போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பாக பார்த்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சம்னா என்ன, அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலாக ஒரு தாயை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தால் பத்தாதில்ல, குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 4ஆம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமாக இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாகவே நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனால் தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டில் தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊர் வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம 12 லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? வாங்க, டபுள் டாக் பண்ணிங்க. இப்போ கும்ப லக்னம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கும்ப லக்னம் பார்க்க போகிறோம். கும்ப லக்னத்துக்காரங்க பொருளாதார உயர்வு அடைக்கிறதுக்கும் கும்ப ராசிக்காரங்க பொருளாதார விஷயத்துல ஜெயிக்கிறதுக்குமான விஷயங்களை இப்போ நம்ம கொடுக்கறோம். கும்ப லக்னம் காலபுருஷத்துக்கு 11வது லக்னம். காலபுருஷ 11வது லக்னமே அவங்க தலையா வந்திருக்குதுங்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்குங்க. பெரும்பாலும் சன்னியாசி லக்னம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. என்னங்க பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க, நான் வேற கல்யாணத்துக்கு வேற ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன், என்னங்க அப்படின்றாங்க. சன்னியாசி லக்னம் என்ன, ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்வாங்க. பெருசா ஆசாபாசங்களோ பெரிய எதிர்பார்ப்புகளோ அவங்களுக்கு இல்லை. தான் குடும்பம் குடும்பம் குடும்பம். அதுவும் திருமணமான கும்ப லக்னத்துக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா மனைவி மேல உயிரா இருப்பாங்க. மனைவியோட சேர்ந்து வாழ்வாங்களாங்கிறது தசாபுத்தி சொல்லுவோம். அவங்க ராசி நட்சத்திரம் தசாபுத்தி வேற கான்செப்ட். பட் கும்ப லக்னத்துக்காரங்க இயற்கையாவே மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்வாங்க. பெரிய அடுத்தவங்க பஞ்சாயத்துக்குள்ள போக மாட்டாங்க. தன்னோட குடும்பத்துக்குள்ள இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய அந்த கும்ப லக்னத்துக்கான குணம். கும்ப லக்னத்துல முழு நட்சத்திரமா சதயம் இருக்கு. ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரம்னு நாங்க சொல்லுவோம். ரொம்ப கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணின புண்ணியத்துல பிறந்த லக்னம் கும்ப லக்னம், கும்பராசி. கும்பத்துல ஒரு கிரகம் இருந்தாலே அவங்க வளர்ச்சி தெரியும். உதாரணத்துக்கு கும்பத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்க தாத்தா கோயில் கட்டியிருப்பாரு, இல்ல தாத்தா கோயில்ல ஒரு மரியாதையா வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு அர்த்தம். கும்பத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்க சித்தப்பா ஒரு நல்ல ஃபேமஸான ஆளு, வாக்காடினவங்க, சாமி சொன்னவங்க. இப்போ சிம்ம லக்னமா இருந்து ஏழுல சனி இருக்கான்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கான மனைவி வழியில அது இருக்குன்னு அர்த்தம். அது பாவத்துக்கு பாவம் மாறுபடும். பட் கான்செப்ட் இதுதான். கும்பத்துல என்ன கிரகம் இருந்தாலும் ஃபேமஸா இருக்கும். கும்பத்துல போய் சந்திரன் இருக்கு, அம்மாவு பேரை சொன்னா அந்த ஏரியால தெரியும். அம்மா பேர் என்னங்கன்னு கேட்டா, அம்மா அதுவும் அந்த அக்காங்களா, அந்த அக்கா வீடு அங்க இருக்குமாங்க. இப்போ கும்பத்துல என்ன கிரகம் இருந்தாலும் வெளிச்சப்படும். மீடியால ஒருத்தர் ஜெயிக்கணும், யூடியூப் ஜெயிக்கணும், ஃபேமஸ் ஆகணும், ட்ரேடிங் பண்ணணும், கிரிப்டோ கரன்சி பண்ணணும், ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கணும் அப்படின்னீங்கன்னா கும்பலக்னம் கும்பராசி, ரிஷப லக்னம் ரிஷபராசி நிச்சயமா இருக்கணும். இது சம்பந்தப்படாம நம்ம போய் ஜெயிக்கவே முடியாது, உள்ள போகக்கூட முடியாது. கடைசிக்கு தசா புத்தியாவது நடக்கணும். புரியுது இல்லைங்களா? அப்ப அந்த அளவுக்கு கும்பம் மிகப்பெரிய யூனிவர்சல்னு நாங்கள் சொல்லுவோம். பிரபஞ்சத்தோட மொத்த கண்ட்ரோலையும் அந்த கும்பத்துக்குள்ள இறைவன் வச்சிருக்காரு.
கும்பம் தாங்க சந்தோஷம்னு சொல்லுவோம். அதனால சந்தோஷம் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறதும் அவங்க தான். பெருசா அவங்களுக்கு பணமே வந்தாலும் பெரிய ஆசா பாஷங்கள்லாம் கிடையாது. வர்றது ஓகே போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால சன்னியாசின்னு சொன்ன அர்த்தம் என்னன்னா, பொறாமப்படுறதோ பேராசைப்படுறதோ நிச்சயமா அவங்களுக்கு வந்து வர்றதில்லை. தப்பை தட்டி கேட்பாங்க. அதனாலேயே கோவக்காரங்க பிடிவாதக்காரங்கன்னு பேர் வரும். உடச்சி பேசிடுவாங்க. இந்த உள்ளுக்குள்ள மகரம் தாழ்வு மனப்பான்மை, கும்பம் உடச்சி பேசுன்னு சொல்லுவாங்களே, தப்புனா தப்புங்கம்பாங்க. குறிப்பா சதய நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் மன வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க கெட்டவங்களாம் கிடையாது, ரொம்ப நல்லவங்க. அவங்க மன வாழ்க்கையில சங்கடம் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, ஒரு தப்பு நடக்கும், அதை யதார்த்தமா கேட்டிருப்பாங்க, அதனால அவங்க வாழ்க்கை சங்கடத்தை சந்திச்சிருக்கும். மற்றபடி நல்ல கேரக்டர் அவங்க கேரக்டர். என்ன சமுதாய கோபம் அவங்களுக்குள்ள இருக்கும். பேப்பர் படிச்சு அந்த பேப்பர்ல ஒன்று நடந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களும் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணும், கோயில் போகணும். ஆன்மீக பற்று இருக்கிறதும் கும்பந்தான், ஆன்மீகத்துல பற்று இல்லாமல் இருக்கிறதும் கும்பந்தான். கை வைத்தியம் பார்க்கறதும் கும்பந்தான். சதய நட்சத்திரம் மூலிகை நட்சத்திரம். இயற்கையாகவே கை வைத்தியம் பார்த்திப்பாங்க. 100 குதிரைன்னு அதுக்கு பேர் சொல்லுவோம். ஆனால் கும்பத்தை பத்தி பேசினா நிறைய பேசலாம். கும்பலக்னத்துக்கு பொருளாதாரம் வரணும். 2ஆம் இடம் குரு வீடு, 11ஆம் இடமும் குரு வீடு. 2 11க்கு குருவே உள்ள வர்றார். 2 11க்கு குரு உள்ள வர்றார் இல்லையா? திருமஞ்சன பரிகாரம். திருமஞ்சன பரிகாரம் என்ன சார்? எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நீர் வீடு இல்லைங்களா, அபிஷேகத்துக்கு நீங்க திருமஞ்சள் வாங்கி கொடுத்து பாருங்க. அபிஷேகம் கும்ப லக்னத்துக்காரங்க எந்த கோவிலுக்கு நீங்க பண்ணினாலும் பொருளாதாரம் வரும். அது விநாயகர் கோயிலுக்காக இருந்தாலும் சரி, குலதெய்வத்து கோயிலுக்காக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு நீங்க பண்ணீங்கனாலும் பொருளாதார சேர்க்கைகள் நிச்சயமா வரும். அதனால கும்ப லக்னத்துக்காரங்க திருமஞ்சள் அபிஷேகம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விராலி மஞ்சள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த தட்டு மஞ்சள் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கும்ப லக்னத்துக்காரங்க பேங்க்கார தெரிஞ்சவங்க இருந்தாங்களோ இல்லை கேஷியர் யாராக இருந்தாங்களோ ஒரு 5000 ரூபா கொண்டு போய் கொடுத்து 20 ரூபா நோட்டு ஒரு 5000 ரூபா கத்தை வாங்கி 5000 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. இல்லையா 500 ரூபா கத்தை உங்கள் வீட்டில் இருந்தாலும் சந்தோஷம். இல்லை 100 ரூபா கத்தை, புது கத்தைன்னு சொல்லுவாங்க, புது நோட்டுன்னு சொல்லுவாங்க, சலவை நோட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன பண்டல் மாதிரி வச்சு அதில் 3 விராலி மஞ்சளை வச்சு ஒரு மஞ்சள் நூல் போட்டு கட்டி பணம் வைக்கிற அறையில கொண்டுட்டு போய் வச்சிங்கன்னா பணம் பெருகும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. 10 ரூபா நோட்டு ஒரு கத்தை கிடைச்சாலும் சரி, 20 ரூபா நோட்டு ஒரு கத்தை கிடைச்சாலும் சரி, 500 ரூபா நோட்டு கிடைச்சாலும் சரி, 100 ரூபா நோட்டு கிடைச்சாலும் சரி, 200 நோட்டு கிடைச்சாலும் அது பிரச்சனை இல்லைங்க. மொத்தத்தில் கத்தை நோட்டாக இருக்கணும். அது பல்காக ஒரு 50 நோட்டு 100 நோட்டாக இருக்கணும். அதில் 3 விராலி மஞ்சளை வச்சு சுருட்டி ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கொண்டுட்டு போய் அதை பணம் வைக்கக்கூடிய அறையில் கொண்டுட்டு போய் வச்சிங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். அப்போ பொருளாதார பிரச்சனை தீரணும் அப்படின்னாலிங்கனாலே இதை நீங்கள் பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை கட்டாயம் கொடுக்கும். கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு 6ஆம் அதிபதி காலபுருஷத்துக்கு 4ஆம் அதிபதி. எவ்வளோ கடன் வாங்கினாலும் கட்டிடுவாங்க. கடன் வாங்குறது அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா காலபுருஷத்துக்கு 6ஆம் இடம், இவங்க லக்னத்துக்கு 8ஆம் இடமா இருக்கும். கடன் வாங்கவே கூடாதுன்னு குறிப்பிட்ட வயசுல கடன் அடைச்சிருவாங்க. அப்படி இருந்தால் கடன்ல இருந்து பொறுப்பை ஒதுங்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கும்ப லக்னக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ஒதுக்கி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டு என்ன வேணாலும் கடன் பண்ணிக்கங்க, நீங்களா தான் கடன் வாங்கிங்க, நீங்கள் கட்டிங்கன்னு ஒதுங்கிட்டார். ஒன்று டாப் மோஸ்ட்டாக போயிடுது, இன்னொன்று இறங்கி வந்து விற்று கடன் அடைச்சிட்டு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழலான்னு இருக்காங்க. அதனால் பெரிய கடன், அதை கும்பலக்னத்துக்காரங்க கடன் எங்கே கேட்டாலும் கிடச்சிடும். கடன் இப்போ விட 10 லட்ச ரூபா வேணும்னாலும் அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி 10,000 கேட்டாலும் கொடுத்துருவாங்க. இவங்க கேட்க மாட்டாங்க, ஏன்னா வாங்கினா மாட்டிப்போமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் கும்பலக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனி ஒரு வாழ்க்கை, தன்னோட குடும்பத்தை அழகாக ஒருங்கிணைச்சு போகிற வாழ்க்கை, தன்னோட சகோதரி, தன்னோட அக்கா, தன்னோடன்னு ஒரு கூட்டு குடும்பம் அப்படின்னாலே கும்ப சம்மந்தப்படும் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கூட்டமாக இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால கும்பலக்னம் கும்பாபிஷேகம் பண்ண புண்ணியன்னு சொல்லியிருக்கு இல்லையா, அவ்வளோ அருமையான லக்னங்க. கும்ப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கு ஆக்டிவேஷன் பண்றதுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன். 6ஆம் அதிபதி சந்திரன் 10ல போய் நீச்சமாகுது. 6ஆம் அதிபதி சந்திரன் 4ல போய் உச்சமாகுது இல்லையா. சொந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் யோகம். கும்பலக்னத்துக்காரங்க நல்ல வீடா அண்ணாந்து பார்க்குற உயரம் இல்லையா, மாடி வீட்டில் குடியிருந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க தங்கங்களா. கும்பராசி கும்பலக்னத்துக்காரங்க கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கலாங்களா, சென்ட்ரல் ஃப்ளோரில் இருக்கிறாங்களா, மாடி வீட்டில் இருக்கலாமான்னா நம்ம ஜாதகத்தில் அதுவும் உண்டு. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்த்துக்கு தொழில் கிரவுண்ட் ஃப்ளோரில் வைங்கன்னு சொல்லியிருக்கேன், ஓடி இருக்கு. சென்டரில் போய் இருங்க, நீங்கள் மேல் ஃப்ளோர் போகான்னு சொல்லியிருக்கேன், மேல் ஃப்ளோரில் போய் வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் காற்றோட்டமாத பகுதியில் இருக்கணுமா, கீழே இருக்கணுமா, சென்ட்ரல் இருக்குமாங்கிறதையும் ஜாதகத்தில் இருக்குங்க, நிச்சயமாக இருக்கு. அப்போது கும்பலக்னத்துக்காரங்க ஒரு தார்ஸ் வீடு கட்டினதுக்கப்புறம் நல்ல வளர்ச்சியை சந்திக்கிறாங்க. அண்ணாந்து பார்க்குற உயரம் இல்லையா, கோபுரம் இல்லையா, அவங்க என்ன தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பலக்னத்துக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது புதன் வீடு இல்லையா, முழு நட்சத்திரம் திருவாதிரை. கும்பலக்னத்துக்கு 11ஆம் இடம் குரு வீடு, முழு நட்சத்திரத்துல பூராடம் இருக்கு, மூலம் இருக்கு. ராகு கேது உள்ள வராங்க இல்லையா. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ப வழிபாடு இவங்க பண்ணுனாங்கன்னா வளர்ச்சி. சர்ப்பத்தின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், ஸ்ரீரங்க பெருமாள் கூட கும்பலாம். புரியுது இல்லைங்களா? அப்போ கும்ப லக்னத்துக்காரங்க ஸ்ரீரங்க பெருமாள், ஏன்னா ரெண்டாவது வீட்டுல முழு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா. ஸ்ரீரங்க தொடர்ச்சியா போயிட்டு விஸ்வரூப தரிசனத்தை ஸ்ரீரங்கத்துல பார்த்துட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கும்பலக்னம் அல்லது கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கடன் அடைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் இந்த பரிகாரம். 6ஆம் இடம் கடல் வீடு, கடக வீடு. 2ஆம் இடம் கடல் வீடு, அதாவது நீர் வீடு. 10ஆம் இடமும் நீர் வீடு. நீர்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுத்தா பரிகாரம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு பொறி வாங்கி லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறோ அல்லது ஒரு குளமோ மீன் இருக்கும் நாங்கள் மொத்தத்தில் மீனுக்கு போய் அழகாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு அது அழகாக மீன் எவ்வளோ தூரம் தீவிரமாக அழகாக சாப்பிடுதோ உங்கள் பிரச்சனை தீரும். மீன் வளர்த்தீர்கள் என்றாலும் பொருளாதாரம் வரும். மீன் சாப்பிட்டீங்கன்னா பொருளாதாரம் தேயும். புரியுது இல்லைங்களா? உணவு astrology ன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு சிக்கன் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன், சிக்கன் சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். மட்டனுக்குன்னு அது ஒரு தனி இருக்குது. அது சொன்னால் அது வேற ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நம்ம மக்கள். அது தனி கேட்டகரியில் பார்ப்போம். பட் இந்த விஷயத்துல கும்பலக்கணத்துக்காரங்க ரெண்டாம் இடம் சம்மந்தமான நீரு மீனுக்கு ஒன்று. ஏன்னா மீன்னா துரு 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 துருன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் பசங்க படிக்காமல் இருக்காங்களா, ஒருத்தர் வேலைக்கு போகாமல் இருக்கானா, அவன் கையால் அதை பண்ண சொல்லுங்க. சின்ன பையனா இருக்கானா அவன் கையில் பண்ண சொல்லுங்க. இல்லை மீனை ஓடுறத கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் பாருங்களேன், எவ்வளோ ஆக்டிவேஷனாக இருக்கும், துரு துரு துருன்னு இருக்கும்ல. அப்போது அந்த ரேவதியோட அம்சம் தான் மீன் சொல்லுவோம். உத்திரட்டாதி மீன், உத்திரட்டாதி காமதின்னு சொல்லுவோம். அப்போது இவங்க கோமாதா பூஜை பண்ணுனா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒய் சார்ஜ் இல்லைங்க.
இப்போ பேசுங்க.
அதாவது கும்ப லக்னத்துக்காரங்க,
பேசுற ஆடியோ கொஞ்சம் கிளியரா இருக்கான்றதுக்கு கொஞ்சம் கன்வே பண்ணுங்க. யாராச்சும் கமெண்ட் பார்க்குறவங்க பையன் பேசுறது உங்களுக்கு கிளியரா இருக்கான்றத கொஞ்சம் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மைக் கொஞ்சம் மாத்திருக்கோம்.
நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க சாமி. நண்பர்களே, கேக்குதுங்களா?
Clear clear.
கழட்டிங்க. இப்படி கேக்குதுங்களா? பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர் சூப்பர். கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குருவோட வீடு. அதனாலதான் வந்து உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிடுறேன், கேட்காம இருந்திருந்தா அப்படிங்கிறதுக்காக. வேலைக்கு போகாத பசங்க அல்லது படிக்காத பசங்க மீனுக்கு உணவு கொடுக்கறது, மீனவர்களுக்கு உதவி பண்றது, மீன் ஓடுறதை துரு துருன்னு பார்க்கறது, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். மீனுக்கு உணவு கொடுக்கறது நல்ல பரிகாரமா இருக்கும். மீனவ சமுதாயத்துக்கு ராமேஸ்வரமோ அல்லது திருச்செந்தூரோ அங்கே போயிட்டு வந்து அவங்களுக்கான விஷயங்கள் நீங்க பண்றது, ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணுங்களாம். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். 2, 11 லாபம் குருவோட வீடா வர்ற காரணத்தினால எல்லோ கலர் ஷர்ட், எல்லோ கலர்ல நீங்க ஒரு துணியில பணம் வச்சு எடுத்தீங்கனாலும், நான் சொன்ன விராலி மஞ்சள் பரிகாரம் பண்ணினீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களை இந்த கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். நான் சொன்ன ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுங்க, யோகத்தை கட்டாயம் கொடுக்கும். சரிங்களா? 8ஆம் இடம் காலபுருஷத்துக்கு 6ஆம் இடமா வர்ற காரணத்தினால அவங்கள பொறுத்த வரைக்கும் வயிறு வலி சம்மந்தமான விஷயம், கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அல்லது மூல நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, மர்ம நோய், இவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு மெடிக்கல் செலவுக்கு கும்பலக்னத்துக்கு இந்த நோயெல்லாம் வர்ற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நோய் வர்றதுக்கு முன்னாடியே இந்த நோய் தொற்று இருக்கிறவங்களுக்கு இவங்க போய் ஒரு சிறிய உதவி பண்ணிட்டு வந்துட்டாங்கனாலோ, மெடிக்கல் உதவி பண்ணாங்கனாலோ இவங்க கடன் பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். சரிங்களா? அடுத்தது மீன லக்னத்துக்கு நம்ம போக போகிறோம். கடைசி not but last லீஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல.